Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் கிடைக்கிற நெல்லிக்காய். இங்கே பாருங்கள், கொஞ்சம் இந்த நெல்லிக்காய் பறிச்சு. இங்கே பாருங்கள், இந்த நெல்லிக்காவை பறித்து வெல்லம் போட்டு இனிப்பாக தாளிக்க போகிறோம். நல்லாயிருக்கும். குழம்பு மாதிரியும் சொல்லலாம், ஊறுகாய் மாதிரி சொல்லலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு நெல்லிக்காய் பொரிக்கலாம். பாருங்கள், நம்ம கூட சேர்ந்து தாத்தாவும் பொறுக்கி தராங்க நெல்லிக்காய். பஞ்சவர்ணம் எவ்வளோ பொறுக்கிருக்கு காட்டு. இவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது பாருங்க. மொத்த நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டுடலாம், ஓகேவா? ஆ? சிரிக்கிறா பாருங்க. காற்று அடிக்குது இல்லை, அதனால நிறைய நெல்லிக்காய் வந்து கீழே இறஞ்சிருக்கு, மேலேயும் நிறைய வச்சிருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ நெல்லிக்காய் வச்சிருக்கு. இங்க பாருங்க. இப்போல்லாம் இந்த நெல்லிக்காய் ரேராக தான் கிடைக்குது. காட்டு நெல்லிக்காய் வந்து கிடைக்குது, ஆனால் இந்த நெல்லிக்காய் கிடைக்கிறது இல்லை. கொட்டுது பறிக்கும் போதே பாருங்க. யாரெல்லாம் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Hi friends.
வேற இது நெல்லிக்காய் பறிச்சாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நெல்லிக்காவை ஊறுகாய் போட போகிறோம்.
காட்டுக்கலாமா?
எதுக்கு?
சூட சாப்பிடும்.
முள்ளங்கி செடி, மிளகாய் செடி, சின்ன வெங்காயம் செடி. பயிரில் கொக்கு உக்காருதுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பழுத்து இருக்குல்ல, எல்லா காயுமே பழுத்துட்டு இருக்கு. நல்லா சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க மேடம். ஏன் போகிறது பார்த்தீங்களா?
முட்டை மாத்திரம் துண்ணுலாம்.
ஊறுகாய் செஞ்சா நெல்லிக்காய் அவ்வளோ இருக்குது, ஆனால் செஞ்சால் கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடும். வெல்லம் போட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும்.
வெள்ளை போட்டு உடக்கு போட்டு நேரத்தில் பூடும் எல்லா வயிற்றுலையும்.
நம்ம நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக கழனிக்கு வந்தோம். நெல்லிக்காய் பறிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இவங்க எல்லாரும் காட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருக்காங்க. பாருங்க. கடலக்காய் செடி கூடவே போட்ட உளுந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் போனால் கடலச்செடி எடுத்துருவாங்க. நம்ம பறிச்சுட்டு வந்த நெல்லிக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றின உடனே விழுந்து ரொம்ப நாள் ஆன நெல்லிக்காய் எல்லாமே மிதக்குது. நம்ம பறித்த நெல்லிக்காய் எல்லாமே தண்ணிக்கு கீழே போயிடுச்சு பாருங்கள். நெல்லிக்காவை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் காய்ஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சிருச்சு, இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க நெல்லிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவை இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதிலே பாதி வெந்துடும். இப்போது இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துப்போம். நெல்லிக்காய் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் இன்னும் பாதி வேகணும், அதனால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் புளிப்புன்றதுனால வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு. யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை.